உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
சங்கீதம் 119 அதனுடைய 22வது வசனம், நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவமானத்தின் நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயமே கலங்கி போயிருக்கலாம். மிகவும் சோர்ந்து போன நிலைமையில இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் உங்களுடைய அவமானத்திற்கு ஒரு முடிவை தேவன் கட்டளையிட போகிறார். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள், உங்களோடு கூட வேலை செய்கிற நபர்கள் உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம். அவமானத்தினால தலை குனிந்தவர்களாய் வெட்கப்பட்டு சோர்ந்து போய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய நிந்தையையும் அவமானத்தையும் உங்களை விட்டு அகற்றப் போகிறார். பல நாட்கள் நான் அவமானத்தை சுமந்து விட்டேன். பல மாதங்கள் அவமானத்தோடே நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். வேலைக்கு போனாலும் என்னால தலை நிமிர முடியல. அநேகருடைய வார்த்தைகள், அநேகருடைய பேச்சுகள் என்னை தலைகுனிய வைக்கிறது. நான் என்ன செய்வது? இந்த அவமானம் என்னை விட்டு என்றைக்கு மாறும்? நிந்திக்கப்படுகிறேன், தூசிக்கப்படுகிறேன், நெருக்கப்பட்டு பல வேதனைகளை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த அவமானத்தினால் எனக்கு தூக்கமே இல்லை. என் வாழ்க்கையே கண்ணீரின் பாதையில ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு சமாதானம் இல்லை. என் வேலையில பல பேர் எனக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்கிறார்கள். என்னை குற்றம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனக்கு விரோதமாய் முகாந்திரம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் எனக்கு இந்த அவமானத்திலிருந்து ஒரு விடுதலை தரமாட்டாரா? இந்த அவமானத்தை என்னை விட்டு அகற்ற மாட்டாரா என்று சொல்லி அங்கலாய்ப்போடு அழுது கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நீ இனி அழ வேண்டாம். உன்னுடைய அவமானத்திற்கு ஒரு முடிவை தேவன் கட்டளையிடப் போகிறார். எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி அவமானப்படுத்தி இருப்பார்கள். இந்த அவமானத்திற்கு ஒரு முடிவே இல்லையா? இன்றைக்கு ஒரு முடிவு தேவன் தரப்போகிறார். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்க ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போவதே இல்லை. இன்றைக்கு ஒரு முடிவை தேவன் தரப்போகிறார். அவமானத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கிறார். உங்களை அவமானப்படுத்தின மனிதர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்கிறார். இனி நீ தலைகுனிந்து போவதில்லை. இனி நீ வெட்கப்படுவதில்லை. அவமானத்தினால் மூடப்படுவதில்லை. கர்த்தருனோடு கூட இருந்து ஒரு முடிவை தேவன் தரப்போகிறார். ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் காணப்போகிறீர்கள்.
கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நிந்தையும் அவமானத்தையும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றி போடும். ஒரு முடிவை தேவன் கட்டளையிடும். அழுது கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு ஆனந்த மகிழ்ச்சி உண்டாகட்டும். இந்த வசனம் அநேகரை உயிர்ப்பிக்கட்டும், ஆண்டவரை பலப்படுத்தட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.